நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. அடாறு குலம் எல்லாம் இங்க சாயமாகி போச்சு, அட பூமி தானே காயமாகி போச்சு. காடு வெட்டி போட்டு அட சூடு ஏறி போச்சு, ஓசோன் கூரை ஓட்டையாகி போச்சு. மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. உஷ்ணமெல்லாம் கூடி பனி பாறையெல்லாம் உருகும், நீர் கடல் எல்லாம் பெருகும். யாராலே இது யாராலே? மரங்கள் எல்லாம் வெட்டி போட்டு மனுஷன் போடும் ஆட்டம், அட எங்கும் புகை மூட்டம். கூடாதே இது கூடாதே. மனம் போன போக்கில தான் காசு பண்ண பார்த்து அட மாசு பண்ணி வச்சது என்னடா? கரியமில்லா வாயுவத்தை காத்தோட சேர்த்தா எங்களுக்கு மிச்சம் என்னடா? சொல்லுங்களேன், அட சொல்லுங்களேன், இது நியாயமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? வீதியில ஆயிரமா வாகனங்கள் போகும், புகை தீமையாக மாறும். என்னாகும் பூமி என்னாகும்? பாதியில முழிச்சுக்கிட்டு பக்குவமா நடந்தா எங்கும் பசுமையாக இருந்தா பொன்னாகும் பூமி பொன்னாகும். யாராலே ஆகுமுன்னு ஆளாளும் போனா அட கை மீறி போகுமுங்கடா. ஊர் மாற வேணும்னு வேணாம், அட நம்மதானே மாற விடுங்க. சொன்னாரே அட போதே. மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அம்பாசமுத்திரம். இந்த பள்ளிக்கு நம்ம கூடுதலாக ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கணும். எதற்காகனா, இரண்டாம் நாள் நடைபெற்ற நிகழ்விலும் இப்பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கு பெற்றனர். இன்றைய ஆறாம் நாள் நிகழ்விலும் இந்த மாணவர்கள் பங்கு பெற்றுள்ளனர். இதற்கு ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியருடைய ஒத்துழைப்பும் ஆர்வமும் தான் காரணம். Thanks sir. நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷத்தை தருது. நன்றி சார். சுற்றுச்சூழல் நடனம் வழங்கிய மாணவர்கள் V Malaiyarasi, C Prithika, M Anandhi, G Lathika, S Navasri, P Priyanila, P Hansika, S Dakshanasri. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நமது பலத்த கரகோஷங்கள் வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மாணவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம். அடுத்து.